S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி சிறப்பாக உள்ளதாக இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்பு செயலாளர் வேங்கை காளிதாஸ் தெரிவித்துள்ளார். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்பு செயலாளர் வேங்கை காளிதாஸ் பதவியேற்றதை அடுத்து தென் மாவட்டங்கள் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் இன்று திண்டுக்கல் வருகை தந்த அவரை இந்திய ஜனநாயக கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் ரஞ்சித்குமார், திரைத்துறை நாடகத்துறை மாநில பொறுப்பாளர் ஜி டி ரவி, மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம், மாநில இளைஞரணி துணை செயலாளர் செந்தூர் பாண்டி ஆகியோர் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பை அளித்தனர். பின்னர் இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகிகளிடம் கட்சி வளர்ச்சிகள் மற்றும் பலப்படுத்துவது குறித்தும் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வேங்கை காளிதாஸ், கும்பமேளாவிற்காக சிறப்பான ஏற்பாடுகளை செய்த உத்தரப்பிரதேச முதல்வருக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி சிறப்பாக உள்ளதாக புகழாரம் சூட்டினார். இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் முரளிராஜா, மாநகர செயலாளர் கார்த்திகேயன், மாநகர துணைத் தலைவர் கார்த்திக், திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த மகளிர் அணி செயலாளர் சிவரஞ்சனி, திண்டுக்கல் மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் உமாதேவி, ஒட்டன்சத்திரம் தொகுதி பொறுப்பாளர் சிவகுமார், நிலக்கோட்டை தொகுதி பொறுப்பாளர் சிவபாலன், நத்தம் தொகுதி பொறுப்பாளர் பரமசிவம், பழனி தொகுதி பொறுப்பாளர் ஜோஷ்வா, ஆத்தூர் தொகுதி பொறுப்பாளர் ரவிச்சந்திரன், மகளிர் அணி ஸ்டெல்லா மேரி, ராஜா முகமது இளைஞரணி செயலாளர் வெற்றி மாநகர இளைஞரணி செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டிற்கு அர்ப்பணித்ததற்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த திட்டம் வந்து நல்ல திட்டம். தமிழ்நாட்டில் மக்களுக்கு நல்ல ஒரு சேவையை இந்திய அரசு செய்திருக்கிறது. அதற்கு நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய திமுக அரசுக்கும் ஐக்கிய இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக ஒரு நன்றியை தெரிவித்துக்கிறோம்.